நம் மூளையில் கோடிக்கணக்கான நரம்பு செல்கள் இருக்குது. இவை ஒவ்வொன்றும் ஒன்றோடொன்று இணைஞ்சு தகவல்களை பரிமாறிக்கொள்றது. புதுசு புதுசா ஏதாவது கத்துக்கும் போதும் பழக்க வழக்கங்களை மாற்றும் போதும் நமக்கு ஒரு அனுபவம் ஏற்படும் பொழுது இந்த நியூரான்கள் இணைப்பு ஏற்படுத்திக் கொள்கிறது. ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யும்போது அந்த விஷயத்திற்காக மூளையில் இருக்கும் நரம்பு செல்களின் இணைப்புகள் வலுவடையும். ஒரு கெட்ட பழக்கத்தை தவிர்க்கும்போது அந்த இணைப்புகள் மெதுவா குறையலாம், அழியலாம். முதல் முறையாக சைக்கிள் ஓட்ட முயற்சி செய்தீங்கன்னா பல தடவை விழுந்துடுவீங்க. ஆனா தினமும் பழக பழக மூளையில் உள்ள சைக்கிள் ஓட்டுறதுக்கு தேவையான நரம்பு இணைப்புகள் வலுப்படும். சில நாட்கள் கழிச்சு நீங்கள் எதுவும் யோசிக்காமே தானாகவே சைக்கிள் ஓட்ட ஆரம்பித்து விடுவீர்கள். இதுதான் neuroplasticity. ஒரு புதுமொழி கத்துக்கணும்னா முதல்ல ரொம்ப கஷ்டமாயிருக்கும். ஒவ்வொரு வார்த்தையும் உரையாடலையும் மனப்பாடம் பண்ணணும். ஆனா தினமும் அதை பயிற்சி செய்ய செய்ய உங்கள் மூளையின் நரம்பு இணைப்புகள் அந்த மொழிக்கு ஏற்ற மாதிரி மாற்றமடையும். சில நாட்கள் கழித்து நம்ம மூளைக்கு அந்த மொழியை புரிந்து கொள்ளவும் பேசவும் எழுதவும் புதுசா பாதைகள் உருவாகும். இதுதான் மூளை வளர்ச்சி. நம்ம வாழ்நாளில் எதையும் கற்றுக்கொள்வதுக்காக neuroplasticity முக்கியமான ஒரு காரணம். இதுவே நம்ம மூளையை புதுசு விஷயங்களை கற்றுக்கொள்ள, பழக்கங்களை மாற்ற, வலிமையாக இருக்க உதவும். புத்தகம் வாசிப்பது, மெடிடேஷன், கீபோர்டு வாத்தியகருவிகளை இசைப்பது போன்ற நல்ல பழக்கங்களை வளர்க்க உதவும். புகைப்பிடித்தல், மோசமான உணவுப் பழக்கம், போதைக்கு அடிமையாகுதல் போன்ற தவறான பழக்கங்களை தவிர்க்க உதவும். தொடர்ந்து பயிற்சி செய்து நம் நினைவாற்றல் சக்தியை அதிகரிக்கலாம். கோபம், பதட்டம், விரோதம் இவைகளை குறைக்கலாம். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளலாம். நீங்க நான் முட்டாள்தான், என்னால் எதுவும் கற்றுக்கொள்ள முடியாது, எனக்கு எதுவும் புரியவில்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். மூளை மாற முடியும், நம்ம வாழ்வும் மாற்ற முடியும். புத்திசாலித்தனம் பிறப்பதல்ல, முயற்சியில் உருவாகும். அதனால் தினமும் புது விஷயங்களை கத்துக்குங்க, நல்ல பழக்கங்களை மேம்படுத்துங்க. உங்கள் மூளை உங்களோட வாழ்க்கையையே மாற்றிடும். நம் மூளை ஒரு அற்புதமான சக்தி. அந்த சக்தியை பெறுவது நம்மிடமே உள்ளது.